ஹாய், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவியல் அவியல்னால் மரக்கறி கூட்டு நம்ம ஏரியாவில் எப்போவுமே ஸ்பெஷலாக வைக்கக்கூடியது தான். இது வந்து இன்னொரு அடுப்பில் ஒரு குழம்பு கொதிக்குது, அப்புறம் இன்னொன்று சோறு. இது வந்து எங்கள் வீட்டில், என் ஃப்ரெண்டு வீட்டில் நான் வந்து ரெண்டு நாள் நின்றுருந்தேன். அப்போ எனக்கு அவங்க அம்மா வச்சுற மரக்கறி கூட்டு ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் செஞ்சு கேட்டேன்னா அவங்க செஞ்சிருந்தாங்க. அப்போ அதை நான் வீடியோ எடுத்திருந்தேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை பிச்சு போட்டுட்டு அப்புறம் ஒரு பெரிய உள்ளி எடுத்து அதை வதக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நினச்சி எல்லா காயும் போடுவாங்க, இல்லைன்னா தக்காளி போடுவாங்கன்னா அவங்க ஸ்பெஷலாக என்ன போட்டாங்கன்னா வெண்டைக்காயை வெண்டைக்காயை போட்டு லைட்டாக நாலு கிண்டு கிண்டிட்டு அடுத்து தக்காளி வெட்டி வச்சுருந்ததை போட்டாங்க. நான் கேட்டதுக்கு அது வெண்டைக்காய் கொஞ்சம் அந்த பச பசையாக இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ஆயிலில் இருந்தால் கொஞ்சம் அந்தளவு வராது பச பசையாக. அதனால் அதை மொதல் கிண்டி எடுத்துகிட்டு ரெண்டு மூணு பச்சை மிளகும் தக்காளியும் போட்டு அதையும் கிண்டிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஐடியா அவங்களோட ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி சமைக்கிறாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் வீட்டில் வித்தியாசம் வித்தியாசம், இவங்க இன்னும் வித்தியாசமாக. இந்த அப்புறம் வந்து இந்த சீன அவரைக்காய் கேரட்டு கொஞ்சம் கல்லாக க கல்லை போல் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் அது வந்து சீக்கிரம் வேகணும்னு ஃபஸ்ட்டு அதை போட்டுட்டாங்க. சோறு சைடில் அடிக்கடி வீடியோ எடுத்துக்கிட்டே அது வெந்துட்டு கிடக்கு. அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் வதக்கி வச்சுட்டு அப்புறம் மீன் இந்த மசாலா அரைக்கணும்ல, அதுக்கு பச்சை மிளகு வெள்ளைப்பூடு ஜீரகம் தேங்காய். முதல் கரண்ட் இல்லை, அப்புறம் அம்மியில் அரைக்கலான்னு அம்மியெல்லாம் கழுவணும். கடைசி கரண்ட் வந்துட்டு கடவுள் புண்ணியத்தில் அந்தளவு செரிஞ்சிட்டு அதை லைட்டாக சதைச்சி வச்சுட்டு இதை இவ்வளோத்தையும் கொஞ்சம் அப்படியே அந்த எண்ணெயிலேயே வேக வச்சுட்டு அப்புறம் அரிஞ்சு வச்சுருந்த நீள நீளமாக க அரிஞ்சு வச்சோணும் காய், அந்த காயை அரிஞ்சு போட்டதை எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு கல் உப்பும் போட்டு அவங்க அப்படியே மூடி வச்சாங்க. கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அரைச்சி எடுக்கிறது தனியாக அதை அரைச்சி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போடும்போது ஐயோ உருளைக்கிழங்கு போடலன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு படபடன்னு உருளைக்கிழங்கு நாலு சீவி சீவிட்டு அவள் அதுக்குள்ள ஒரு அவேர்னஸ் வீடியோ இந்த மாதிரி கண்ணு கண்ணு மாதிரி இருந்தால் அதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துடணுமா, அது மேடம் சொன்னாங்க, அதனால் போட்டிருக்கேன். நானும் எடுத்துருவேன், அவளும் சொன்னான். அதுக்கப்புறம் அவள் நீள நீளமாக இதை வெட்டி அதையும் சேர்த்து போட்டு இதுக்கு மூடி பார்த்தீங்களா அந்த இது உடஞ்சிட்டுன்னு அவங்க அம்மா அதை வேஸ்ட் பண்ணாமல் அதில் ஒரு துணியை கட்டி அதை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவள் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வேற ஒரு மூடியை கண்டுபிடிச்சி அதை கழுவி பறக்கி அப்புறம் அதை மூடி வச்சுருக்கோம். அதை வீடியோ எடுத்தோம் பார்த்தீங்களா, அதனால். ஆனால் அதுவும் நல்லா தான் இருந்தது அந்த ஐடியா. அது உடஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தூர போடாமல் அதில் ஒரு துணியை கட்டி அதை வச்சு எடுத்தது. இந்த மூடி லைட்டாக உடஞ்சிதான் இருந்து, ஆனால் இதுவும் கண்ணாடி இதுதான். இது வந்து ஒரு சட்டியில் தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் இது வந்து அவங்க வீட்டில் நாய் உண்டு, அதுக்கு தனியாக மீன் குழம்பு. அப்புறம் இது வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து அவியல் கூட்டு வச்சு ஒரு கப்பு தண்ணி தான் ஊற்றுறாங்க. ஒரு கப்பு கொஞ்சம் குறவாக தான் ஊற்றுறாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்த வெண்டைக்காய் இந்த வெள்ளரிக்காயிலெல்லாம் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் அதெல்லாம் நின்று வேணும். அப்புறம் சோறு அடிக்கடி பார்த்துக்கிட்டோம், சோறு பானையில் தானே. அப்புறம் அவங்க அம்மா வந்து சொன்னாங்க கொஞ்சம் அரை இது வந்த உடனே கொஞ்சம் புளி தண்ணி புளி தண்ணி எடுத்து நிறைய புளிப்பாகவும் ஆயிடக்கூடாது, ஓவராக புளிச்சா அது பிறகு இது மரக்கறி கூட்டு மாதிரி இல்லை புளி கூட்டு மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லா புளிக்கிற புளின்னு சொன்னாங்க. அதை போட்டுட்டு அப்புறம் அரைச்சி வச்சது நல்லா அரைச்சோன்னா இப்படி தான் இந்த துவையலுக்கு அரைப்போமே குறை குறைன்னு இந்த மாதிரி அரைச்சி அதையும் போட்டு மஞ்சள் பொடியெல்லாம் அதிலே போட்டுட்டனால இதில் போடலை. இதை எல்லாம் கிண்டி மூடி போட்டு ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து நிமிஷமாவது மூடி போட்டு அப்படியே வச்சுருப்போம். அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. நானும் லைட் லைட்டாக பார்த்துக்கிட்டேன். தண்ணி நின்று அப்படியே அது பாட்டு வந்துகிட்டே இருந்தது.
சூப்பராக வந்திருந்து. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அடிக்கடி ஒரு டேஸ்ட் பண்ணி வைப்பேன், உப்பு இருக்கா உப்பு இருக்கான்னு. நான் ஒரு பாப்பு, ஃப்ரெண்டு ஒரு பாப்பு, அவங்க அம்மா ஒரு பாப்பு. அப்புறம் சோறு வடிச்சு சோறு வடித்து சோறு சாப்பிட்டு வீட்டில் எங்கள் மாமியார் வீட்டில் ஃபுல்லாக குக்கரில் சமைச்சி அங்கே பானையில் சமைக்கும் போது எல்லாம் புதுசாக இருந்த மாதிரி இருந்து. அப்படி எப்படியம்மா அவியல் கூட்டம் ரெடி பண்ணிட்டோம். லாஸ்ட்டாக நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். எனக்கு முன்னாடி அது எங்கள் அம்மா சொல்லித்தனால தான் எல்லா சமையலுமே லைட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டேன். அப்புறம் சோறும் போட்டு இந்த இது வந்து என் ஃப்ரெண்டு இளநீர் கீர்னு அப்படின்னு ஒன்று வித் அவங்க கேரளாவா அங்கே வச்சுருந்தாங்கன்னு வாங்கியிருந்தா. அதுவும் அன்றைக்கி ஸ்பெஷலாக செஞ்சுருந்தா சூப்பராக இருந்தது. சோறும் மரக்கறி கூட்டம். இன்னொரு ஸ்பெஷல் டிஷ் பண்ணியிருந்தா அது வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அது என்ன டிஷ்னால் நெத்திலி தொக்கு. அது எப்படி செஞ்சாங்கிற வீடியோவை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதில் இவ்வளோ வீடியோ தான். இதுவே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டா எனக்கு சந்தோஷம் தான். இவ்வளோ தான். இந்த ரெண்டுமே விரவி சாப்பிட்றலான்னு. அதுக்கப்புறம் ஒரு கப்பு நமக்குன்னு அந்த இளநீர் கீர் கிடச்சி அதை வச்சு இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு சூப்பர் கட்டு கட்டிக்கிட்டேன் சாப்பாடு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் நீங்களும் எப்படி செஞ்சு சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, thank.